இது அவர்களில் இருந்து வந்த நபியுடைய சுண்ணத்திற்கு ஆயிரத்தி நானூறு வருடம் வரலாறு தொகுத்தெடுத்தால் ஆறாயிரத்தி ஐநூறு வருடத்துடைய வரலாறு இருக்கு உதவியாகும் அவர் ஐநூறு வருடம் இந்த உதஜயாவுடைய திருஷ்டி வரலாறு ஒதுக்கப்பட்டிருக்கிறது சிலாற்றுடைய ஒவ்வொரு உகஜ்யாவுடைய காலத்திலையும் காலத்திலேயும் ஆதமலை சிறாற்றுடைய மகன்மாவுடைய சம்பவம் செல்லப்படும்

சகோதரி பிறந்தால் இரண்டாவது பிரசவத்தில் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி பிறந்தால் மாற்று திருமணம் நடக்கும் முந்தைய சகோதரனும் இரண்டாவது பிறந்த சகோதரியும் இப்படி மாற்று திருமணம் இந்த காலத்தில் இருந்தது வரலாறு சொன்னது பி அவர்களுடைய காலத்திற்கும் பத்தாயிரம் வருஷம் தான் இந்த உலகத்துடைய தோற்றம் காலங்களை தோற்றத்தை வச்ச கிடைக்கிற உலகம் இருந்து கணக்கெடுத்தால் ஒரு பத்தாயிரம் வருஷத்துடைய சரி இப்படி ஒரு திருமண

முடிக்கணும்ன்னோடு பிறந்த நான் முடிக்கணும் இந்த பிரச்சனை வந்த உடனே சொன்னால் பார்த்து சகோதரனை பார்த்து நான் வந்து கொலை செய்ய உலகத்தில் பாதிக்கப்பட்ட கொலையினுடைய முதலாவது வார்த்தை இதற்கு உண்டான உலகத்தில் கொலை நடக்கவே இல்லை மனிதர்கள் அவர் என்ன வார்த்தை பாதித்தார்

கொலை செய்தது கொலை செய்த காலத்தை அது சொன்னால் தூக்கிக் கொண்டு போய் குளிய தோண்டி புலைக்கக்கூடிய காட்சியை அல்லாஹ் காவிலுக்கு காட்டி இதுபோல உன்னுடைய சகோதரனையும் நீ

உலகம் வரைக்கும் எத்தனை கோடி கொலை ஒவ்வொரு நாளும் கொலை கொலை உலகம் வரைக்கும் எத்தனை கோடி கோடி நடக்குமோ ஒரு பங்கு ஆட்டமலை சிறாக்குரிய முதல் கொலைக்கு காரணமாக நிறைவேற்றுவதற்கு தான் அல்லாஹ் குர்பான் கொடுக்க சொன்னான் இதா முதலாவது குர்பான் உதஹியா அந்த பேர்ல அல்ல குர்பான் அல்லாஹ் கொடுக்க சொன்னான் இப்ப அந்த காலத்துல இருக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஆடு விற்கக்கூடிய ஒரு ஆள தேடி பிடிச்சி இரண்டு கொம்புள்ள ரெண்டு கொம்புள்ள வெள்ளையும் கருப்பும் கலந்த அல்லது சாம்பல் நிலவுள்ள ஒரு ஆட்டை எடுத்து குருபான் செய்யப்படுகிறது யாருடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோ அவர் நல்லவர் யாருடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவர் மோசமானவர் காவிரியுடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்படல ஆவிரியுடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்பட்டதே என்று முடிவு செய்யப்படுகிறது அப்ப அந்த குருவான் கொடுத்த ஆட்டை அல்லா சபை ஹரீபா

பாதுகாத்து வைத்திருந்தேன் போதிக்கொடுக்கக்கூடிய இந்த சருத்திரம் சகை ஆரம்ப கைது செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வரலாறு இப்ப அதனால ஒரு காலம்

அவர்களுக்கு இஸ்லாம் அவர்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி ஐநூறு வர்க்கமாக பார்த்தால் ஆறாயிரத்தி ஐநூறு இந்த காலம் இருக்கிறது அவ்வளவு காலம் அந்த அருபானுடைய அதுக்கு படித்த வணக்கம் அங்கிருந்து வந்திருக்கிறது இது அவருடைய சுருத்தமான ஒரு வரலாறு அடுத்ததாக